இல்ல அவன் சும்மாவே ஆடுவேன், சலங்கையை கட்டி விட்டா எப்புட்றா அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப யுத்தகலம் மாறி போச்சு. உலக யுத்தம் வருதா வரலையா கவலையே வேண்டாம், வந்தா என்ன மாதிரியான தாக்கத்தை சந்திக்கணுமோ அதை இப்ப சந்திச்சுதே ஆகணுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு வந்தே தீரலாமே, அவன் அவன் சொந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாமே அப்படின்னு எவனாச்சும் நினைச்சு இறங்கினானா அது தனி கதை, அது இன்னமும் கொடூரமா போகும். சரி, இப்ப அந்த அளவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இல்ல ட்ரம்ப் இருக்கிற வரையும் வேடிக்கைக்கு பஞ்சமே இருக்காது. பெரிய விஷயத்த கூட அவர் பாட்டு வேடிக்கையா பண்றாரு. ஆனா அது வினையா மாறுது. வேடிக்கை வினை இது ரெண்டு சேர்ந்தது தானே ட்ரம்ப், உங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு அவர் ஊர்லயே சொல்றாங்க. நம்ம கிட்டயான்னு கேட்கக்கூடாது, அவனுங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. நீ ஒட்டு கேட்டியான்னு கேட்கக்கூடாது. பொது வெளியில கத்துறியான், அந்த சைடு போனா காதுல விழுகாதா, முடிஞ்சு போச்சு. அப்படிதான் காலையில வெள்ளை மாளிகையில ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. பதிலுக்கு ரஷ்யா பண்ணியிருக்கு, உக்ரைன்ல வினோதமா நடந்திருக்கு. மூணையும் ஒரு சேர பார்த்துருவோம். ஒவ்வொரு அதிபர்களும் வெள்ளை மாளிகைக்குள்ள நுழைஞ்ச உடனே இப்ப ஃபார்முலா ஜன்னல் திறக்காதீங்கன்னு அம்புட்டு பயலுக்கு சொல்லிவிடுவாங்க. ஆனா இன்டீரியலா சில வேலைகளை அவன் அவன் ஸ்டைலுக்கு டேஸ்ட்டுக்கு ஏத்தாப்புல மாத்திக்குவாங்க. ட்ரம்ப்பை பொறுத்தவரை அவருக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிட்டு இருக்காரு. இந்த வேலை எப்ப நடக்குது? மனுஷன் ஆக்ரோஷமா ஒவ்வொரு செயல் நடக்கும்போது பேரலரா இந்த பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இல்ல திட்டமிட்டு பால்கனியை நோட்டமிட போகும்போது அங்க ஏதோ வேலை நடக்குதுன்னாங்க, அச்சாக்கு பூச்சாக்குன்னாங்க, அதை நட்டுறாங்க இதை நட்டுறாங்க, இங்க பெயிண்டிங்கு அங்க டைல்ஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் தினமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது நமக்கு தேவை கிடையாது, அதனால விட்டுருவோம். அப்படி ஒரு வேலையை பார்க்க போகும்போது இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கீழே இருந்து எவனோ கேட்க, இந்த இடத்துலதான் அணு ஆயுதத்தை வைக்க போறேன் தெரியுமா, அது அப்படியே சீறி பாயும் அப்படின்னு சொல்லிட்டு போக அது வைரல் ஆகி போச்சு. ஆனா இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னா, இந்த மனுஷன் உண்மையிலேயே வேற எங்கேயோ அணு ஆயுதத்தை கொண்டு போய் வச்சிருப்பார், அதை கூட இங்கே டைரக்ஷனை காட்டியிருப்பார். இப்படி பல வம்புகள் வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் பிரச்சனையே. இவர் இப்ப வாயை சொன்னா, அதாவது ரஷ்யா ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, இங்க பாருடா ரஷ்யா சீன் ரொம்ப சீனிங்கன்னா ரஷ்யா அணு ஆயுதம் வந்துரும்னு. பதிலுக்கு ஒரு டசன் கூட்டம் அன்னைக்கு என்ன சொன்னாங்க, நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஊர்ல ரஷ்யாட்ட மட்டும் அணு ஆயுதம் இல்லடா, எல்லாருக்கிட்டையும் இருக்கு, திருப்பி போட்டா என்ன ஆகும் தெரியுமா, திருப்பி போடுறது எப்படிலாம் போடுவாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு டசன் ஏஜென்சிகள் உட்கார்ந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாங்க கடந்த மூன்று வருடங்களா. ஆனா அதே அணு ஆயுதத்தை ட்ரம்ப் சொல்லும் போது கப்பு சுப்புன்னு இருந்துடுறாங்க. காரணம் என்ன? அன்னை அமெரிக்கா. அன்னை அமெரிக்கா எது செஞ்சாலும் சரி, அது ஏறக்குறைய வேத வாக்கு தான். மத்தவன் எது செஞ்சாலும் சரி அதுல சந்தேகத்தை கிளப்பிடுவாங்க. இல்லையே அமெரிக்கா நிலவுக்கு போனதை இன்னமும் சந்தேகத்தை கிளப்புறாங்க தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்கக்கூடாது. அது உள்ளூர்காரன் கிளப்புறான், வெளியூர்காரன் எவனாச்சும் கிளப்புறானான்னு பாருங்க, கிளப்ப மாட்டாங்க. ஒருவேளை கிளப்புறான் அப்படின்னா அது வெளியிலேயே தெரியாது, அவன் பேசுறது அவன் வீட்டுக்காரம்மாக்கே தெரியாதுங்கிற மாதிரி மூடி மறைச்சிருவாங்க. இப்படி போற போக்குல அவர் பாட்டு அணு ஆயுதத்தை இங்க இருந்து லான்ச் பண்ண போறேன் அப்படின்ட்டாங்க. அடுத்த ஆர்டிகல் சுத்த ஆரம்பிச்சிருச்சு, வெள்ளை மாளிகை அணு ஆயுத பாதுகாப்புக்குள் வந்தது அப்படின்னு. நல்ல வேளை டைனிங் டேபிள் எதுவும் வைக்கல, இல்லைங்க அங்க பட்டம் தாங்க வச்சிருக்காரு அப்படின்ட்டு போயிருவாங்க. அதையும் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் அமெரிக்கா மிகப்பெரிய சேட்டைக்கு தயாராயிருச்சு. சரி, அமெரிக்கா இப்படி சேட்டைக்கு தயாராகுதே, ரஷ்யா என்ன பண்ணுதுன்னா, ரஷ்யா சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஏழை இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரஷ்யா அணு ஆயுதம் வெளியில இருக்குன்னு காட்டுறக்காகவே அன்னைக்கு ரஷ்யாவோட ராணுவ அமைச்சர் வெளியில உள்ள, அதாவது ரஷ்யாவுக்கு வெளியில உள்ள படைத்தளங்களுக்கெல்லாம் விசிட் பண்ணாரு. அங்க போய் பதக்கம்லாம் கொடுப்பாரு. அப்படி பதக்கங்கள்லாம் கொடுக்கும்போது எங்க வச்சு கொடுப்பாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு விமானத்துக்கு முன்னாடி நிக்க வச்சு கொடுப்பார்கள். அந்த இடத்துல நியூக்ளியர் மிசைல்களை லோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதோ அப்படியே ஒரு கிளிக்கு அந்த ஃபிளாஷோட தூக்கிட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எதற்கு அப்படின்னா, ரஷ்யா அணு ஆயுதம் வெளியில பயங்கரமா லோட் பண்றோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. எப்ப உக்ரைன் யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அப்ப அது வைரலா போன ஒரு விஷயம், எடுத்து தாக்கி போடுவோம் பாத்துக்க அப்படின்னு. அப்பேற்பட்ட நாங்க சும்மா இருப்போமாடா அப்படின்னு இப்ப அதை நினைவு கூர்ந்து இவர்களே சொல்றார்கள். மிசைல் ப்ரோக்ராம்ல இருந்து வெளில வந்துட்டோம், அதை மட்டும்தான் எங்களால சொல்ல முடியும். கொண்டு போய் மிசைல்களை நிறுத்தி வைக்கும் போதெல்லாம் நாங்க ஊரை கூப்பிட்டு திறந்து வைக்க போறதில்ல, அப்ப நீயே புரிஞ்சுக்க அப்படின்ட்டாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்க, ரஷ்யா மிசைல்களை பல பகுதிகளில் நிறுத்தி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி முதல்ல பிரிட்டன் தான் நடுங்குவேன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கவும். ஏன்னா பிரிட்டனை தான் சுனாமியை வச்சு தாக்கி போடுவோம் பார்த்துக்க அப்படின்னு பல நேரங்கள் ரஷ்யா மிரட்டி இருக்கு. காரணம் பிரிட்டன் செஞ்ச சேட்டை அந்த மாதிரி. அப்ப ரஷ்யாவும் தயாராயிருச்சு. ட்ரம்ப் தனியா படம் காட்டுறார், ரஷ்யா நான் ஏற்கனவே படத்துல தான்டா இருக்கேங்கிற மாதிரி அவர்கள் அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி ஆர்டராவே பாஸ் பண்றார்கள். இந்த ஆளு நான் செஞ்சு விடுவேன் அப்படின்னு சொல்றாரு, அவனுங்க செஞ்சிடறாங்க. காரணம் என்ன, ப்ரோக்ராமை விட்டு வெளியேறிட்டாங்க. இல்ல இல்ல நீ ரஷ்ய பாசத்தை விட்டு வெளில வரவே மாட்டேங்கிற. இவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதே வெளியேறிட்டான். இந்த பயப்புள்ள அவன் வந்தா பாத்துக்கலாம்னு வரவும் இப்ப பார்க்க போகுது, அவ்வளவுதான், ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு நம்ம ஆட்கள் திட்டக்கூடும். கடக்கட்டும், அதுவும் ஓரளவுக்கு உண்மைதான். ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரை எப்ப செஞ்சா அவன் பயப்படுவான், நமக்கு மைலேஜ் வரும்னு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல, அதை பொறுத்து பாயிறாங்க. இவன் கெட்ட பையன் மாப்பிள்ள, மாறவே மாட்டேன் ரஷ்ய பாசத்துல இருந்துன்னு இன்னொரு ஆள் வந்து சொல்லக்கூடும். பரவாயில்ல, இப்போதைக்கு அமெரிக்காவோட ஒவ்வொரு அடிக்கும் ரஷ்யாவோட பதிலடி அப்படிங்கிறது களத்துல தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இவர்கள் ப்ரோக்ராம்ல இருந்து வெளியேறினார்கள். இவர் வெள்ளை மாளிகையில மிசைல் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படத்தை காட்டிட்டு போனாரு. படத்தை காட்டுறாரோ இல்ல வேற எங்கேயும் வச்சுப்புட்டு இந்த லொகேஷனை காட்டுறாரோ அது தனி. ரஷ்யா ஏழை நான் வச்சுக்கிட்டு தாண்டா இருக்கேன், நீ வேணா முடிஞ்சா கண்டுபிடிடா அப்படின்ட்டாங்க. அப்ப ரெண்டு பயலுகளும் தயாராயிட்டாங்க. இது உலகத்துக்கு நல்லது கிடையாது. முதல்ல உக்ரைனுக்கு நல்லது கிடையாது, அதான் தெரியுமே. அப்படின்னா இங்க ஏற்பாடுகள் தீவிரமா நடக்கும்போது உக்ரைனுக்குள்ள தாக்குதல்கள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா நடக்குது. இப்போ ஒரு புது ஃபார்மட் என்ன அப்படின்னா, கனெக்டிவிட்டிய சோக் பண்றார்கள். அது மிலிட்டரி கனெக்டிவிட்டிலாம் இல்ல. Normal connectivity. Normal connectivity. அதாவது பொதுமக்கள் தான் போவான், பெரிய தலைவன் தான் அந்த பகுதிகள்ல போவாய்ங்க அப்படிங்கிற ரயில்வேவாகட்டும், ரோட்வேவாகட்டும், இதுகள மட்டுமே குறி வச்சு தாக்குறார்கள். இதுக்கு சப்போர்ட்டிங் அத பாதுகாக்கிறதுக்கு யுத்த காலங்கள்ல அத பாதுகாக்கன்னு ஒரு யூனிட் இருக்கும்ல, அந்த யூனிட் இதுதான் ரஷ்யாவோட டார்கெட்டா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சுமார் நாற்பத்தெட்டு லொகேஷன மார்க் பண்ணி தாக்கியிருக்கார்கள். இதுல பெரிய அளவுல இந்த கனெக்டிவிட்டி லைன் டிஸ்டர்ப் ஆகுது. ஆனா இது ராணுவ கனெக்டிவிட்டி கிடையாது. மக்கள்கள் யூஸ் பண்ற ஒரு கனெக்டிவிட்டி. ஆனா அது வெளிப்படையா மக்கள்னால அங்க தலைவர்கள் தானே. இப்ப என்ன மக்கள் பிஸியா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டா இருக்காங்க? ஒண்ணும் கிடையாது. வேணும்னா உயிரை கையில பிடிச்சு தப்பிச்சு வர்றதுக்கு வேணா அந்த வழியை யூஸ் பண்ணுவார்கள். தலைவர்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ற கனெக்டிவிட்டியை சிதறடிக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு சர்க்கிளை போட்டு மெயின்டைன் பண்ண பாக்குறார்கள். சர்க்கிள்குள்ள ஜெலன்ஸ்கி சிக்கினா கூட இப்போதைக்கு டிக்கெட் கிழிக்க மாட்டார்கள் அப்படின்னு தான் அவங்க டெலிகிராம் சேனல்கள்ல பேசிக்கிறார்கள். இப்ப ஜெலன்ஸ்கி தப்பிச்சிட்டாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஜெலன்ஸ்கிக்கு என்னைக்கு இருந்தாலும் டிக்கெட் உண்டு ரஷ்ய கையால அப்படிங்கிறது அங்க எல்லாரும் சொல்லக்கூடியது. காரணம் ரஷ்ய அதிபரோட வரலாறு அப்படி. எதிர்த்த ஒரு பயனும் இல்லை. இவர் தான் டிக்கெட்டை கிழிப்பார். எப்படி கிழிப்பாருன்னு தெரியாது. காரணம் என்ன? அது மேல இருந்து கிழிக்க, அதாவது மேல இருந்து விழுகலாம், இல்ல ஃபிளைட் வெடிக்கலாம், இல்ல திடீர்னு நல்லா தப்பா இருந்தார். திடீர்னு பார்த்தா ஒரு ஜூஸை குடிச்சாரு, அதுக்கப்புறம் இப்படி ஆயிப்போச்சு. யாரோ அந்த ஜூஸ்ல கலந்துட்டாங்களோ, டிக்கெட் கிழிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள் ஓடும். கடைசி வரையும் விடை அப்படின்னு கிடைக்காது. அந்த காலங்கள்ல ஆர்டிக்கல் மட்டும் வரும். ஏ சோவியத் காலத்திலே இந்த மாதிரி விஷ ஃபேக்டரிகள் இருக்கு தெரியுமா, அவன் ஏதோ உற்பத்தி பண்ணி விற்கிறதுக்கு ஃபேக்டரிகள் வச்சிருப்பாங்க. ஆனா இவனுங்க பெரிய அளவு ரிசர்ச் பண்ணி அதுல இருந்து உருவாக்க விஷ ஃபேக்டரிகள் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு பாட்டில் தான் இங்க யூஸ் ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்லுவார்கள். அந்த ஒரு பர்டிகுலர் ஜோனுக்குள்ள ஜெலன்ஸ்கி போவார். ஆனா இன்னைக்கு கிடையாது. இப்ப வந்து இவர்கள் மிரட்டி எடுக்கிறது அங்க உள்ள பொதுமக்கள் ஜெலன்ஸ்கிக்கு எதிரா மாறி இருக்கார்கள். அதை இன்னமும் ஆக்ரோஷமா ஆக்குறதுக்கு தான் இப்படி சர்க்கிள் பண்ணி தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ ரெண்டு பயலுகளும் அணு ஆயுதத்தை எடுத்துட்டார்கள். இன்னொரு பக்கம் உக்ரைன் செதற வேகம் அப்படிங்கிறது கணிசமா கூடுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.